ஒரு ஐவாஷ் பட்ஜெட்டாக இருக்குமோ பார்க்கலாம். ஒரு ஆறு வயது குழந்தைக்கு தேவை ஏற்படுறது என்னவோ அதிலிருந்து எழுபது வயது முதியவருக்கு தேவைப்படுறது வரைக்கும் இதுல அனலைஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஃபண்டமெண்டல்ஸ் நல்லா இருக்கு, ஓகே. ஆனா அடுத்த கேள்வி என்ன வருதுன்னா, இதுக்கெல்லாம் எங்க இந்த ரூபா இருக்கு இவங்களுக்கு? இருக்கிற கட்டமைப்பே சோகம் போயிட்டு இருக்கு. ஒரு நாள் மழை பெய்ததற்கு பதினைந்து நாட்கள் இண்டஸ்ட்ரீஸ் இயங்க முடியாத சூழ்நிலையில இருக்கு. தொழில் நடத்தி கொண்டிருக்கும் சிறு குறு தொழில் முனைவர்களால் மட்டும்தான் முடியும். அவர்கள் இருப்பதோ அவல நிலை. இந்த மின்கட்டண உயர்வு அதிலிருந்து கொஞ்சம் விலக்கு கொடுத்திருந்திருக்கலாம். இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி மழையில் இண்டஸ்ட்ரீஸ் திணறிக் கொண்டிருந்த பொழுது மத்திய நிதி அமைச்சருக்கு கடிதம் எழுதினார், நீங்க பேங்க்ல இருந்து மாரட்டோரியம் கொடுங்க. பதில் இல்லை. அப்ப பதில் இல்லைன்னா என்ன பண்ணணும்? மறந்துடலாமா? சில விஷயங்கள் அட்ராக்ஷனுக்காக பேசப்படுகிறதுன்னு இதெல்லாம் பேசும் கேட்கும் பொழுதே தெரியும் நமக்கு. Okay, he is playing the music for the கேலரின்னு தெரியும்.
Black and white தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்தியா தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல தமிழ்நாட்டுல பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. பெரிய விமர்சனங்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. கடந்த முறை இருந்த அதே பட்ஜெட்டுடைய கட் அண்ட் பேஸ்ட் தான் இந்த பட்ஜெட்டும் அப்படின்னு சொல்றாங்க. புதுசா எந்த ஸ்கீம்ஸும் மக்கள் நல திட்டங்களும் இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன அப்படி சொல்லிய விஷயங்களை நிறைவேற்றுறதுக்கு என்ன திமுக அரசு செஞ்சிருக்கு? இந்த பட்ஜெட்ல ஏதாவது புதுசா இருக்கா டெவலப்மெண்ட் ப்ராசஸ்க்கோ வேலை வாய்ப்புக்கோ? பேசுவதற்காக இந்திய தொழில்முனைவோர் சங்கத்தினுடைய தேசிய தலைவர் K.E. Raghunathan நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன்.
சார், tamilnadu budget என்ன ஏதாவது புதுசா ஏதாவது இருக்கா சார்?
அதாவது கோபாலகிருஷ்ணன், எந்த பட்ஜெட்டை எடுத்தாலுமே இப்பெல்லாம் அது வந்து ஒரு ரொட்டீன் ஃபார்மாலிட்டி மாதிரி மாறிடுச்சு. ஒண்ணு பொலிட்டிக்கலா எழுதப்படுறது, எலெக்ஷன் போது எழுதப்படுறது, இல்ல சில செக்டரை திருப்திப்படுத்துறதுக்காக எழுதப்படுறதே தவிர ப்ரொஃபஷனலாக எழுதப்படாத பட்ஜெட்டுகளை தான் நம்ம அதிகமா கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இன்றைக்கு காலையில இந்த பட்ஜெட் ஆரம்பிக்கிற வரைக்கும் எங்களுடைய தொழில் முனைவோர்கள் மத்தியில பேசப்பட்ட கருத்து என்னவா இருந்ததுன்னா, இந்த பட்ஜெட்ல என்ன இருக்க போகுது அப்படி புதுசா? ஏன்னா அமைச்சரும் புதுசு, தொழில் இந்த நிதி நடத்துற அரசு அதிகாரியும் முதல் முறை நிதி செயலாளராக இருக்கிறார், கையிலையும் ரூபா கிடையாது, ஏற்கனவே ஆறு மாசமா நிறைய இலவசங்களை அறிவிச்சிட்டாங்க, இனிமேல் என்ன ஏற்ற வேண்டிய அனைத்துமே ஏற்றப்பட்டு விட்டது கடந்த ஒரு ஆறு ஒரு வருடமாக. இதற்கு மேல வருமானத்தை பெருக்குவதற்கு வழியும் கிடையாது, இதற்கு மேல செலவை பெருக்குவதற்கும் வழி கிடையாது. என்ன அப்படி பண்ணிட போறாங்க ஒரு ஐவாஷ் பட்ஜெட்டாக இருக்குமோ பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் போன ஒரு பட்ஜெட் இது. ஆனால் பேச ஆரம்பித்த பொழுது ஒரு இருபது நிமிடங்கள் கேட்டதுக்கு அப்புறம் ஏதோ இதுல ஒரு விஷயம் இருக்கு போல இருக்கே, கொஞ்சம் ப்ரொஃபஷனலா பண்ணிருக்காங்க போல இருக்கே, கொஞ்சம் டீப்பா பண்ணிருக்காங்க போல இருக்கே அப்படின்னு ஒரு எண்ணம் தோண ஆரம்பிக்குது. கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருந்த ஒரு தருணம். அப்போ பாக்குறேன் நானு, எல்லா செக்டரையும் கவர் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே பட்ஜெட்னாக்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வருவாங்க. ரோட்ஸ் அண்ட் பிரிட்ஜஸ், இண்டஸ்ட்ரீஸ், அத மாதிரி ஒவ்வொரு இதுவா வருவாங்க. இதுல வேற ஒரு ஃபார்மேட்ல எடுத்துக்கிட்டு ஒரு ஆறு டாபிக்கை வச்சுக்கிட்டு அதுல பிரிச்சுக்கிட்டே வராங்க. ஒவ்வொரு இதுவா அனலைஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. ஒரு ஆறு வயது குழந்தைக்கு தேவை ஏற்படுறது என்னவோ அதிலிருந்து எழுபது வயது முதியவருக்கு தேவைப்படுறது வரைக்கும் இதுல அனலைஸ் பண்ணிட்டாங்க. அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவங்க, வாழ்வாதாரத்தை இழந்து இருப்பவர்களுக்கு தேவையானதை அப்படியே அனலைஸ் பண்ணிட்டே வராங்க. இதுல நடுவுல சில விடுபட்டு போன அல்லது தேவைப்படுகிற ஒரு சில செக்மெண்ட்டை எடுத்திருக்கிறாங்க. மூன்றாம் பாலினத்தர் ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், அவங்களுடைய ஹையர் எஜுகேஷனை ஃப்ரீயா பண்ணித்தரோம், அல்லது அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்தாக்க நாங்க உங்களுக்கு வந்து பத்து பர்சன்ட் சேலரியில கொடுக்குறோம் அப்படின்றது, அவர்களை எப்படி ஊக்குவிக்கிறதுன்றதை பத்தி பேசுறதுன்னு அவர்களுக்கு உண்டான சில வழிமுறைகளை செய்யறாங்க. குழந்தைங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்டிசன்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்படி வழிமுறைகள், தமிழ்ல படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, அப்படி அவங்களுக்கு காலை உணவு கொடுக்கறது, அவங்க படித்து முடித்துட்டு வெளியில வரும் பொழுது அவர்களுடைய திறன் எப்படி இருக்கணுன்றதுக்காக எமர்ஜிங் டெக்னாலஜிஸ், அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரொபாட்டிக்ஸை பத்தி அதை பற்றிய அறிவுகளை இப்பொழுதே வளர்க்க வேண்டியது அப்படின்னு கொண்டு வராங்க. அவர்கள் வேலை தேடுபவர்களாக இருக்கக்கூடாது, வேலை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும்னா என்ன பண்ணணும், புத்தொழிலை பத்தி பேசுறாங்க. அப்போ அந்த புத்தொழில வந்து இனோவேஷன் ஹப்பு, இன்குபேஷன் ஹப்பு, இத மாதிரி எல்லாம் சில இதெல்லாம் கொண்டு வராங்க. இத மாதிரி ஒரு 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 அமைப்பை கட்டமைச்சுக்கிட்டே வராங்க. அழகான ஒரு ஒரு சிலந்தி வலை பின்னுவது போல ஒரு அழகான முறையில கட்டமைச்சுக்கிட்டே வராங்க. இந்த ஃபண்டமெண்டல்ஸ் நல்லா இருக்கு, ஓகே. ஆனா அடுத்த கேள்வி என்ன வருதுன்னா, இதுக்கெல்லாம் எங்க இந்த ரூபா இருக்கு உங்களுக்கு, எப்படி இதை ஈடுகட்ட போறாங்க? ஏழரை லட்சம் கோடி கடன்ல இருக்கிற மாநிலம், இது எப்படி நம்ம ஈடுகட்ட போறோம்? ஏற்கனவே ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நம்ம திணறிக்கிட்டு இருந்திருக்கிறோம், தண்ணியில மிதந்துகிட்டு இருந்திருக்கிறோம். ஏழு மாவட்டங்கள். கட்டமைப்பை பத்தி பேசும் பொழுது இருக்கிற கட்டமைப்பே சோகம் போயிட்டு இருக்கு. ஒரு நாள் மழை பெய்ததற்கு பதினைந்து நாட்கள் இண்டஸ்ட்ரீஸ் இயங்க முடியாத சூழ்நிலையில இருக்கு.
ஜிஎஸ்டியினுடைய காம்பன்சேஷன் நின்று போயிடுத்து. அப்ப எப்படி இவங்க கட்டமைக்க போறாங்க? ஆறரை லட்சம் கோடி தொழில் முதலீடுகளை ஈட்டிருக்கிறாங்க. அதற்கு என்ன விலை கொடுக்க போகிறோம்? அந்த விலை கொடுப்பது எங்கிருந்து வரப்போகுது? இப்போ ஒரு இண்டஸ்ட்ரி வருது, அது நம்ம ஏதாவது ப்ராமிஸ் பண்ணிருப்போம் இல்லையா? நம்ம வந்து உங்களுக்கு இருபது சதவீதம் நாங்க உங்களுக்கு தொழில் முதலீடுக்கு சப்சிடி தரோம், ஏதாவது சொல்லியிருக்கணும். அல்லது லேண்டு ஃப்ரீயா அலோகேட் பண்றோம், அல்லது வாட்டர் கொடுக்குறோம், ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி, ஏதாவது ஒரு சில அட்ராக்ஷன் இருந்தா தானே வர போறாங்க.
ஆமா. ம்.
அதுக்கு வந்து ஒரு இருபது சதவீதம் கூட எடுத்துக்கிட்டா கூட ஆறரை லட்சம் கோடி வருதுன்னா இருபது சதவீதம்னா ஒன்றரை லட்சம் கோடி எங்க இருக்கு பணம் உங்க கையில கொடுக்கறதுக்கு? எத்தனை காலகட்டத்துல கொடுக்க போறோம்? கேள்விகள் மனசுல ஓட ஆரம்பிக்குது. அடுத்தது அதை பத்தி டச் பண்றாங்க. ஏதாவது ஒரு இடத்துல இடத்துல ஆரம்பிக்கணும், ஆனா இப்படி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. பேசி முடிக்கும் பொழுது பாராட்ட தோன்றியது. ஒரு ப்ரொஃபஷனலான பட்ஜெட்டை கேட்ட ஒரு திருப்தி இருந்தது. அனைத்து தரப்பினரையும் ஓரளவுக்கு திருப்தி அடைய வைத்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை பிறந்தது. ஆனால் அதே நேரத்துல சிறு குறு தொழில்களை பற்றி பேசும் பொழுது அவர்களுக்கு அவர்கள் வாழ்வாதாரத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கு இந்த பட்ஜெட்டிலே எதுவும் இல்லை என்பது வருத்தத்திற்குரிய செய்தி. இன்றைக்கு a bird in the hand is better than two in the bushன்னு சொல்லுவோம். இன்றைக்கு வேலை வாய்ப்புகள் இன்றைக்கு தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றால் அது இப்பொழுது தொழில் நடத்தி கொண்டிருக்கும் சிறு குறு தொழில் முனைவர்களால் மட்டும்தான் முடியும். அவர்கள் இருப்பதோ அவல நிலை. இந்த மின்கட்டண உயர்வு அதிலிருந்து கொஞ்சம் விலக்கு கொடுத்திருந்திருக்கலாம். ஏதோ வட சென்னைக்கு ஆயிரம் கோடி கொடுக்கிறோம், கடற்கரையை நம்ம பியூட்டிஃபை பண்றோம், இந்த பில்டிங் எழுப்புறோம், அந்த பில்டிங் எழுப்புறோம், இந்த சிப்காட் தொழில் அமைப்பை உருவாக்குறோம் அப்படின்றதுக்கு பதில அதை பண்ணுங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு சில கழுத்துல வைத்த கத்தியை தள்ளி வைத்திருக்கலாம், இவர்களுக்கு ஒரு ரிலீஃபை கொடுத்திருக்கலாம். அப்ப அந்த தரப்பினருடைய இந்த பட்ஜெட் முடிந்த உடனே அந்த தரப்பினர்களுக்கெல்லாம் சர்க்குலேட் பண்றது என்ன? பெரும் ஏமாற்றம், நாங்கள் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை, வருத்தத்திற்குரிய ஒரு பட்ஜெட். புத்தொழிலை வளர்க்கிறார்களே தவிர, உலக முதலீட்டாளர்களை ஈர்க்கிறார்களே தவிர இங்க உள்ளூரில் இருப்பவர்களுக்கு எந்த பலனும் கொடுக்கவில்லை. இவர்களை பற்றிய அக்கறை இந்த அரசுக்கு இல்லாமல் போய்விட்டது. இந்த கவலை தானே முன்னிருக்குது. இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி மழையில் இண்டஸ்ட்ரீஸ் திணறிக் கொண்டிருந்த பொழுது மத்திய நிதி அமைச்சருக்கு கடிதம் எழுதினார். நீங்க பேங்க்ல இருந்து மாரட்டோரியம் கொடுங்க, பதில் இல்லை. இசிஜிஎல்எஸ் லோன் கொடுங்க, பதில் இல்லை. அப்ப பதில் இல்லைன்னா என்ன பண்ணணும்? மறந்துடலாமா? இந்த பட்ஜெட்ல அவர்களுக்கு கண் துடைப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்க வேண்டாமா? இதெல்லாம் பண்ணியிருந்தால் சந்தோஷமா இருந்திருக்கும்.
சோ பட்ஜெட்டை பொறுத்தவரை நிறை குறை ரெண்டும்
தொழில்துறைக்குன்னு எதுவுமே கொடுக்கல. தொழில்துறைக்கோ சிறு குறு தொழிலாளர்களுக்குன்னு எதுவுமே இந்த பட்ஜெட்ல இல்ல.
எதுவுமேன்னு சொல்ல முடியாது கோபாலகிருஷ்ணன். அதாவது இன்றைய தேவை என்னவோ அது இந்த பட்ஜெட்ல இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், இப்போ வந்து திருப்பூர்ல இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள், எக்ஸ்போர்ட்டர்ஸ் என்ன பிரச்சனையில இருக்காங்க? ஆர்டர்ஸ் கம்மியாயிருச்சு, காட்டனுடைய விலை அதிகமாயிருச்சு, பொருளாதார கொள்கை இந்த ஒன்றிய அரசிலிருந்து வந்தது அவர்களை நலிந்து போக வைத்து விட்டது. இப்போ அந்த ரெட் சீனால கண்டெய்னர்ஸ் கிடைக்கிறது கஷ்டமாயிடுச்சு, ஃப்ரைட் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, டிரான்சிட் டைம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, முப்பது சதவிகிதம் வேலை வாய்ப்பு, வேலை இன்மை, வேலை குறைப்பு திருப்பூர்ல நிதர்சனமாக பார்க்கிறோம். அப்ப அவர்களுக்கு இந்த பட்ஜெட்டினால் என்ன கண் துடைப்பு? பதில் இல்லை. ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்த தொழில் முனைவோர்கள், for example conventional industries, auto ancillary நடத்தி கொண்டிருந்தவர்கள் இப்ப எல்லாரும் இவி டெக்னாலஜிக்கு மாறிட்டதுனால அவர்களுக்கு வழி இல்லை. அவர்கள் இந்த தொழிலை மாற்ற வேண்டும் என்றால் பேங்க் அவர்களுக்கு கடன் கொடுக்க தயாராக இல்லை, அவர்களுடைய சிவில் ஸ்கோர் இல்லை, அவங்க கிட்ட புது தொழிலை மாறித்தான் அவர்களை பார்க்க வேண்டும். அந்த புத்தொழிலுக்கு உண்டான ஊக்கத்தை அவர்களுக்கும் கொடுத்திருக்க வேண்டும். எஃப்எஸ்ஐ அதிகப்படுத்தி இருக்க வேண்டும் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்க்கு. அப்போ கட்டுமானங்கள் அதிகப்படுத்தி இருக்கலாம், புதுசா ஒரு ஃபேக்டரியை தேடி போகாம இருக்கிற இடத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கலாம், எவ்வளவோ பண்ணிருக்கலாம். இன்றைய தேவையை அவர்கள் சரியாக அணுகவில்லை தொழில்துறை, சிறு குறு தொழில்துறையை சார்ந்து அப்படின்றதுதான் நான் புரிந்து கொள்வது. இன்றைக்கும் நம்ம வந்து கட்டமைப்பை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆனா சார், இல்ல, மத்திய அரசு தொழில்துறையை பாராமுகமா இருந்துருச்சு. மாநில அரசும் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், அழகா ஒரு வார்த்தையை சொன்னீங்க, அவங்க கழுத்துல இருந்த கத்தியை எடுப்பதற்கான எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லைன்னு. ஆனா எஜுகேஷன் பிளாட்ஃபார்மை பொறுத்த வரைக்கும் யூபிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் அவங்க ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இன்னும் முக்கியமா ஒரு விஷயம், கல்வி கடன் அதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்னு அவங்க சொல்லி குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறாங்க. கல்வி கடனை பொறுத்த வரைக்கும் பொதுத்துறை வங்கிகள் தான் கொடுக்குறாங்க. இந்த பொதுத்துறை வங்கிகள் கொடுக்கிற போது இதுல மாநில அரசு எப்படி கல்வி கடனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்னு சொல்ல முடியும் சார்?
இது டீட்டெயில்ஸை பார்க்கணும். கல்வி கடன் அப்படின்றதுல வந்து ஒண்ணு வட்டியை ஏதாவது கம்மி பண்றதுக்கு இவங்க சப்சிடைஸ் பண்ண போறாங்களா, அல்லது அந்த கடனுக்கு இவர்கள் உத்தரவாதம் அளிக்க போகிறார்களா, எப்படி இந்த கடனை உருவாக்க போகிறார்கள், மார்ஜின் மணியை இவங்க கட்டுறாங்களா தெரியல. ஒண்ணு. இரண்டாவது, பதினைந்தாயிரம் ஸ்மார்ட் கிளாஸஸ் உருவாக்குவோம் சொல்லியிருக்காங்க, அரசு பள்ளிகளினுடைய தரத்தை மேம்படுத்துவோம் சொல்லியிருப்பாங்க. இதே தான் இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வேணு ஸ்ரீனிவாசனை வச்சுக்கிட்டு ஒரு அமைப்பை உருவாக்கினார். கம்பெனிஸ்னுடைய கார்பரேட்னுடைய சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலியமா ஸ்கூலுங்களுடைய தரத்தை உயர்த்தணும்னு. அப்போ அங்கங்க பணம் இருக்கும் பொழுது அதெல்லாம் ஒருங்கிணைக்கிறத விட்டு நம்ம பணத்தை ஏன் செலவு பண்ணணும்? இப்போ இனோவேஷன் இனோவே இன்குபேஷன் ஹப்பை பத்தி பேசுறோம். அது வந்து ஏற்கனவே மத்திய அரசுல இருந்து அடல் இனோவேஷன் ஸ்கீம்னே ஒண்ணு இருக்கு. எல்லா காலேஜஸ், இன்ஜினியரிங் காலேஜ் எடுத்தீங்க தமிழகத்துல கூட ஒவ்வொரு காலேஜ்லயும் ஒரு இன்குபேஷன் சென்டர்னு இயங்கிட்டு தான் இருக்கு. புதுசாக ஏற்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை.
Raghunathan சார், நான் என்னன்னா மாணவர்கள் எல்லாருமே ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கல்வி கடன் அப்படிங்கும் போது ஒரு விழித்து பாக்குறாங்க, நமக்கு சப்சிடி கிடைக்குமா இல்ல இலவசமா கிடைக்குமா, பொதுவா மத்திய அரசு தானே செய்வாங்க, மாநில அரசு என்ன செய்ய போகிறதுங்கிற ஒரு ஆவல் இருக்கு. அதுக்கான விளக்கத்தை அவங்க கொடுத்தாங்களே, எந்த மாதிரி அவங்க செய்ய போறாங்க அப்படிங்கிறது
இன்னும் இதுவரை வரவில்லை. அது வரும், இனிமேதான் வரும். அந்த இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி
வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா மாநில அரசு கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள் இதெல்லாம் தான் இருக்குது. மத்தது எல்லாமே மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழ தான் வந்துருது.
இதை நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். இதெல்லாம் நிறைய அறிவிப்புகள், சில அறிவிப்புகள்லாம் வந்து தெளிக்கப்பட்ட அறிவிப்புகள். இப்போ வந்து பன்னெண்டாயிரம் கோடி நான் மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வருவேன்றது, மத்திய அரசு கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் நான் செயல்படுத்துவேன்றது, பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வருவேன்றது, இத மாதிரி நிறைய அறிவிப்புகள் இருக்கு. அது இல்லாமல் இருக்கக்கூடிய பட்ஜெட் எதுவுமே கிடையாது. சில அறிவிப்புகள் பொலிட்டிக்கல் அறிவிப்புகளாகத்தான் இருக்கும், சில அறிவிப்புகள் சத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும், சில அறிவிப்புகள் உண்மையிலேயே ஒரு சில மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது எல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு பட்ஜெட். இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை புதியவர்கள் சப்மித்த ஒரு பட்ஜெட் ஓரளவுக்கு நிறைய திங்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் நான் உணர்றேன்.
சார், மின்துறையை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டே இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அலோகேஷன் ஃபண்டு பதினாலாயிரம் கோடிக்கு மேல இருந்துச்சு. ஆனா இந்த முறையும் இருக்கு. ஆனா கடந்த முறை பதினாலாயிரம் கோடிக்கு மேல இருக்கும்போது அவங்க அப்பவும் எலக்ட்ரோ பம்பிங் ஸ்டேஷன் சம்பந்தமா தான் அது குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த முறை அதான் குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டும் கடந்த முறை அந்த பதினான்காயிரம் கோடி ரூபாய் செயல்பாட்டுக்கு வந்துச்சா அனௌன்ஸ் பண்றது? கடந்த முறை பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அனௌன்ஸ் பண்ண முழு தொகையும் செலவழிக்கப்பட்டதா, இல்ல மீண்டும் ஒரு முறை அதே மாதிரியான தொகையை இவங்க நாங்க அலோகேஷ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்களா?
இந்த சப்சிடி, மின் கட்டண சப்சிடியை பொறுத்தவரை இது கண்டினியூஸ் சப்சிடி. நூறு யூனிட் இலவசமாக கொடுக்கப்படும் அப்படின்றது டான்ஜெட்கோ பொறுத்த வரைக்கும் அவங்க இலவசமா கொடுக்கல. அந்த நூறு யூனிட்டினுடைய காசை கவர்மெண்ட்ல இருந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மானியமாக கொடுக்கப்படுவதுதான். இப்ப கிட்டத்துல பாத்தீங்கன்னாக்க சிறு குறு தொழில்களுக்கு சோலாரை போடுறதுனால உங்களுக்கு நிலை கட்டணத்தை குறைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நெட் மீட்டரிங் டேரிஃபை பாதியா குறைச்சிருந்தாங்க. அந்த அதை குறைப்ப வந்து இவங்க கொடுக்குறாங்க அரசுல இருந்து. அதனால இது வருடா வருடம் இவர்கள் கொடுக்க வேண்டிய சப்சிடியாகத்தான் இருக்கும். புதுசாக சோலார் பம்ப் செட்டுக்கு இலவச மின்சாரம் கொடுப்பது, இதெல்லாமே அரசு வந்து அவங்களுக்கு சப்சிடைஸ் பண்ணிடும். அது எப்பவுமே இருக்கக்கூடிய.
இன்னொரு இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க சார், எலக்ட்ரிக் பேருந்துகள் தமிழ்நாட்டினுடைய குக்கிராமங்கள் வரை செல்லும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப ஏற்கனவே கடந்த முறை சொல்லும் போது டீசல் தான் இங்க அசோக் லேலாண்ட்ல இருந்து வாங்கியிருந்தாங்க. இப்ப எலக்ட்ரிக் பேருந்துகள்னா அதுக்கான ஸ்டேஷன்ஸ் உருவாக்கப்பட வேண்டும், பேருந்துகள் மட்டும் போதாது. குக்கிராமங்களுக்கு போக வேண்டும் என்றால் அந்த குக்கிராமங்கள் வரை அதுக்கான ஸ்டேஷன்ஸ் உருவாக்க வேண்டும். எப்படி சார் பாசிபிள்? அவங்க அறிவிக்கிறாங்க, பட் எப்படி பாசிபிள்?
கோபாலகிருஷ்ணன், இந்த மாதிரி பட்ஜெட்ல நம்மளே ஒரு அலவன்சஸ் போட்டுருக்கோம். இதெல்லாம் சில விஷயங்கள் பேச்சுக்காக பேசப்படுகிறது, சில விஷயங்கள் அட்ராக்ஷனுக்காக பேசப்படுகிறதுன்னு ஒரு மேக்கப்புக்கும் ஒரிஜினலுக்கும் வித்தியாசம் தெரியாத அளவு ஒரு பாமர மக்களா நம்ம இருக்க முடியாது. இதெல்லாம் பேசும் கேட்கும் பொழுதே தெரியும் நமக்கு. Okay, he is playing for the கேலரின்னு தெரியும், he is playing the music for the கேலரின்னு தெரியும். இதெல்லாம் அலோவ் பண்ணிடுவோம். இதெல்லாம் பேக்ரவுண்ட் நாய்ஸ் மாதிரி, பேக்ரவுண்ட் ஸ்கோர் மாதிரி, இதெல்லாம் இருந்தாதான் ஒரு பட்ஜெட் முழுமையடையும். ஆனா அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு அதை எப்படி சார் இந்த சீக்வன்ஸ்ல அதை சாத்தியமாகும்னாக்க, நான் ஒன்னும் சாத்தியமாகும் சாத்தியப்படுத்துவோம் தானே சொல்றேன். சாத்தியமாகும்னு நான் இன்னைக்கு சாத்தியம் நாளையில இருந்து விட போறேன்னு நான் சொல்றேன். நான் அதையும் ஏற்படுத்துவேன். கட்டமைப்பு ரோடே கிடையாது அப்படின்னா ரோடு போடுவேன். அப்போ பஸ்ஸே கிடையாதுன்னா பஸ் விடுவேன். அப்போ அதுக்கு ஃபியூல் எங்க இருந்து வரும் சார்னா நான் எலக்ட்ரிக்கல் பஸ் விடுவேன். அந்த எலக்ட்ரிக்கலுக்கு எப்ப சார் சார்ஜ் பண்ணுவேன்னா அதுக்கு நான் சார்ஜிங் போடுவேன். நீங்க சார்ஜிங் போடுங்க சார், எலக்ட்ரிசிட்டியே இல்லாத கிராமமா இருக்குன்னா என்ன பண்ணுவீங்க? சோலார் போடுவேன். அப்ப அங்க சூரிய ஒளி இல்லைன்னா எப்படி சார் பஸ் ஓடும்னா இப்படியே கேள்வி கேட்டுட்டே போயிட்டு இருந்தோம்னா எண்டு கிடையாது. இதை சிலவற்றை நீங்கள் ரசிப்பதற்காக பேசுவது, சிலவற்றை கேட்டு சிரிப்பதற்காக பேசுவது, சிலவற்றை கேட்டு உங்களது மனதை ரிலாக்ஸ் செய்வதற்காக பேசுவது. அதோட எடுத்துக்கங்க கோபாலகிருஷ்ணன், ரொம்ப சீரியஸா பார்க்க.
திரு ke raghunathan sir, நிறைய தகவல்கள். பட் பட்ஜெட்டினுடைய உண்மை தன்மை ஒரு ப்ரொஃபஷனல் பட்ஜெட்டா இருந்துச்சு, சில அலங்காரங்களும் இருந்துச்சு. தொழிலாளர்களுக்கு, அது தொழில்துறை சார்ந்தவங்களுக்கு இன்னும் நன்றாக செய்திருக்கலாம் அப்படின்னு உங்களுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்டினுடைய விமர்சனங்களை நான் உள்வாங்கிக் கொள்கிறேன். நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்க மிக மகிழ்ச்சி.
நன்றி. Thank you.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி.